பாரத் நெட் என்று பாரத் நெட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்ற ஊழல் நடைபெற்றிருக்கிறது. எங்கே இன்னும் டெண்டரே விடலை, இன்னும் டெண்டரே எடுக்கலை, இன்னும் பணிகளே நடக்கலை, இன்னும் யாருக்கும் ஒரு ரூபா ஒரு பைசா கொடுக்கல. கொடுக்காத டெண்டருக்கு, விடப்படாத டெண்டருக்கு, எடுக்கப்படாத டெண்டருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றதாக முழு பூசணிக்காய் போஸ்டில் மறுத்து இன்றைக்கு மக்களை ஏமாற்றுகிற வேலை இது. அந்த பாரத் நெட் டெண்டர் என்பது குளோபல் டெண்டர். உலக மையத்தில் இருக்கிற யார் வேண்டுமானாலும் தகுதி உடைய நிறுவனங்கள் யார் வேண்டுமானாலும் போட்டி போடலாம். அந்த பாரத் நெட் டெண்டரில் இந்தியாவில் இருக்க மிகப்பெரிய நிறுவனங்கள் அனைத்தும் போட்டிட்டு இருக்கிறாங்க. டாட்டாலேருந்து எல்லாமே போட்டிட்டு இருக்கிறாங்க. அதில் குறைந்த விலை யார் ஒப்பந்தம் கட்டுறாங்களோ அவருக்கு கொடுக்கணும். அதுதான் இதில் எங்கே விதிமீறல் மீறப்பட்டிருக்குது சொல்லணும்ல. இந்த டெண்டர் மொத்தம் எவ்வளோ, டெண்டர் எடுத்து வேலை செய்து அதில் முறைகேடு நடந்து அதில் இவ்வளோ இப்போ நடந்த இவ்வளோ ஊழல் இருந்தால் சொன்னான். டெண்டரே ஒன்றும் விடலை, டெண்டரே ஒன்றும் யாரும் எடுக்கலை, இன்னும் ஒப்பந்தமே யாருக்கும் கொடுக்கல, இன்னும் வேலையே நடக்கலை, இன்னும் ஒரு பைசா ஒரு ரூபா ஒரு நயா பைசா இன்னும் யாருக்கும் அரசாங்கத்தின் கொடுக்கப்படலை. ஆகவே நடக்காத ஒன்றை, செயல்படாத ஒன்றை இன்றைக்கு பொய்யான மா ஒரு குற்றச்சாட்டை இன்றைக்கு சொல்ல மக்கள் மத்தியில் ஏதாவது ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி சொல்லலாம், ஏதாவது சொல்லிட்டு போகலாம். என்ன அது என்னன்னா இவனுக்கு அடித்த கொள்ளை, இவர்கள் அடித்த ஆயிரம் கணக்கில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கோடியை கொள்ளை அடித்தவர்களுக்கு அவருக்கு ஆயிரம் கோடி என்பது சாதாரணமாக இருக்குது. ஆக இப்படி பொய்யான குற்றச்சாட்டுகளை இன்றைக்கு சொல்லி கொண்டிருக்கிறார். இன்னொன்று,
இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஹம்மர் ரக வெளிநாட்டு காரை உதயநிதி ஸ்டாலின் வரி ஏய்ப்பு செய்து இறக்குமதி செய்தது தொடர்பான வழக்கு மீண்டும் தோண்டி எடுக்கப்படும் என அமைச்சர் கூறினார்.
அம்மர்கார் ரெண்டாயிரத்தி ஏழில் ரெண்டாயிரத்தி ஏழில் இவர் முதலமைச்சர், தந்தை கருணாநிதி முதலமைச்சர், மு க ஸ்டாலின் துணை முதலமைச்சர். அன்றைக்கு இவருடைய மகன் த உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலினுடைய வீட்டிலே அந்த விலாசத்திலே தங்கியிருக்கிறார். அன்றைக்கு வெளிநாட்டிலிருந்து கடத்தி வரப்பட்ட இறக்குமதி செய்யப்பட்ட அந்த வெளிநாட்டு கார் அம்மர் கார், அம்பர் என்ற கார் அன்றைக்கு மூன்று கோடி ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த கார்களை அன்றைக்கு உதயநிதி வாங்கினார். எந்த அட்ரஸில்? உதயநிதி ஸ்டாலினுடைய வீட்டில் இருக்கின்ற அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அன்றைக்கு வரி ஏய்ப்பு செய்யப்பட்டு அனுமதி பெறாமல் வாங்கப்பட்ட கார். ரெண்டாயிரத்தி ஆறில் நீ ஆட்சியில் இருந்த மத்திய அரசாங்கத்தில் இருந்த அதே அரசு, அதே காங்கிரஸ் மன்மோகன் சிங் அரசு அந்த காரை பறிமுதல் செய்ததா இல்லையா? செய்ததா இல்லையா? பதில் சொல்லு. அந்த வழக்கு என்னாச்சு? கார் பதிவு செய்யப்பட்டது. இந்த வரைக்கும் அந்த வழக்கு என்னாச்சு? நீங்கள் ஆட்சியில் இருந்தீங்க, உங்கள் மன்மோகன் சிங், உங்கள் காங்கிரஸ் கூட்டணி மூடி மறைச்சிருக்கிறார். எத்தனை நாள் மூடி மறைச்சிருக்கோம்? என்றைக்கு இருந்தாலும் அந்த வழக்கு தோண்டி எடுக்கப்படும்.
காலாவதியான மருந்துகளை விற்று கோடிக்கணக்கில் கொள்ளையடித்தவர்தான் ஸ்டாலினின் மருமகன் சபரீசன் என குற்றஞ்சாட்டிய அமைச்சர் திமுக எம்பிக்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் மீது நிலுவையில் உள்ள முன்னூற்று அறுபத்தி எட்டு வழக்குகளையும் பட்டியலிட்டார்.
காலாவாரியான மருந்துகளை விற்று கோடிக்கணக்கான பணத்தை கொள்ளையடித்தவன் உன் மகன் சபரீசன் மருமகன். உண்டு இல்லையான்னு சொல்லி இதே இன்று உன் கட்சியில் இன்றைக்கு மாவட்ட செயலாளர் இருக்கிற சேகர் பாபு இதே சட்டமன்றத்திலே அன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இந்த சட்டமன்றத்திலே உனக்கு நேருக்கு நேராக உன் தந்தை கருணாநிதி முன்பாக உன் முன்பாக அன்றைக்கு அந்த குற்றச்சாட்டு வைத்தார்களே, இன்று வரை அதற்கு உங்களால் பதில் சொல்ல முடிந்ததா? வந்து எம்பி எம்எல்ஏ மட்டும் சொல்கிறேன், மற்றெல்லாம் போனால் எவ்வளோ இருக்குது? இன்றைக்கி எங்கள் பேரில் எங்கள் பேரில் யார் பேரில் வழக்கு இருக்குது? நீங்கள் ரொம்ப யோக்கியம் காந்தி புத்தம் மாரி பேசுகிற. இன்னைக்கு திமுக மீது இன்னைக்கு எம் எம்எல்ஏ எம்பி விசாரிக்கின்ற சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெறுகின்ற வழக்கு இன்றைக்கு விசாரணையில் இருக்கிற வழக்கு முந்நூற்றி அறுபத்தெட்டு வழக்கு. மொத்தம் முந்நூற்றி அறுபத்தெட்டு வழக்குகள் இருக்கிறது. அதிலே திமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் மீது இருபத்தி ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு இருக்கிறது. திமுக அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் இருபத்தி ரெண்டு மீது மீது லஞ்ச ஒழிப்புத்துறையில் ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்லையும் லேண்ட் கிராப்லையும் சீட்டிங் கேஸ்லையும் எக்ஸ்ப்ளோசிவ் கேஸில் எல்லார் மீதும் வழக்கு இருக்கிறது. எண்பத்தி மூன்று வழக்கு இருக்கிறது. இன்றைக்கு நூற்றி ஒரு வழக்கு மொத்தம் முன்னாள் அமைச்சர்கள் மீது.